எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு குளம் இருக்குங்க. அந்த குளத்துல வந்து இந்த பசங்களுக்கு எல்லாம் லீவ் விட்டால் போதும், ஆளுக்கு ஒரு தூண்டிலை வாங்கி வச்சுட்டு மீன் பிடிக்க கிளம்பிடுவாங்க. அதை மாதிரியே என் பையனும் ஒரு தூண்டிலை வாங்கி வச்சு, இன்றைக்கி வேறு ஞாயிற்றுக்கிழமையா லீவ் விட்ட உடனே அவனும் வந்து மீன் பிடிக்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தான். போயிட்டு எல்லாரும் பிடிச்சிருப்பாங்க போல இருக்குது. இவனும் என் பையனோட தூண்டிலில் ஒரே ஒரு மீன் வந்து மாட்டியிருந்திருக்கு. அதை எடுத்துகிட்டு வந்து வளர்க்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டப்பாவில் தான் வந்து விட்டு வச்சுருந்தான். அது ஒரு 2 மணி நேரம் கிட்ட தான் வந்து உயிரோடவே இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா அது வந்து இறக்குற நிலமைக்கு போயிடுச்சு. சரின்ட்டு அதை எடுத்துகிட்டு வந்து பொரிச்சு கொடுங்கம்மா பொரிச்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரின்ட்டு நானும் அதை வந்து கத்திரிக்கோலையிலே வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி அதுக்கு மசாலாலாம் தடவி ஒரு 10 நிமிஷம் கிட்ட வந்து ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் உடனே பொரிச்சு கொடுங்கன்னு கேட்கவும் நானும் இந்த தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். பொரித்த உடனே கொஞ்சமாக வெங்காயமும் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஒரு வெங்காயத்தையும் கட் பண்ணி கொடுத்த உடனே அவங்க எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. நல்ல டேஸ்டியாக இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷு மீன் வரையா சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் subscribe.